உயிர்த்த ஞாயிற்றுக்கிழமையால் தேவாலயங்களுக்கு விசேட பாதுகாப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. உயிர்த்த ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு மத அனுஷ்டானங்களை நடத்தும் தேவாலயங்களுக்கு விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளதாக இலங்கை போலீஸ் தலைமையகம் அறிவித்திருக்கின்றது. இன்று வெள்ளிக்கிழமை ஏப்ரல் 18ஆம் தேதி மற்றும் நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் 20ஆம் தேதி விசேட மத அனுஷ்டானங்கள் நடைபெறும் என்று போலீஸ் தலைமையகம் அறிவித்திருக்கின்றது. எனவே அதன் அடிப்படையில் கிறிஸ்தவ மக்களின் பாதுகாப்புக்காக விசேட போலீஸ் பாதுகாப்பை செயல்படுத்துமாறு பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்த கருத்தும் முக்கியமான செய்திகளாக இருப்பதை காணலாம். எனவே கிறிஸ்தவ மக்கள் கடந்த 40 தினங்களுக்கு மேலாக தவக்காலத்தை அனுஷ்டித்து விபூதி புதனோடு ஆரம்பமான தவக்காலத்தில் இப்போது அவர்கள் இந்த வெள்ளிக்கிழமை, இன்றைய வெள்ளிக்கிழமையானது அவர்களுக்கு பெரிய வெள்ளி தினமாக இருக்கிறது. எனவே இந்த பெரிய வெள்ளி தினத்தன்று அவர்கள் விசேடமான தேவ ஆராதனைகள் மற்றும் வழிபாடுகள் ஈடுபடுவார்கள். அதே போன்று இரவு ஞாயிற்றுக்கிழமை ஈஸ்டர் தினம், எனவே அதற்கான வழிபாடுகளையும் தேவாலயங்கள் இடம்பெறும். எனவே அந்த விடயத்தை அடிப்படையாக வைத்து இந்த காலகட்டத்தில் அதிக மக்கள் கூடும் தேவாலயங்களை கண்டறிந்து அந்த பகுதியில் பாதுகாப்பை பலப்படுத்துமாறு போலீசாருக்கு பதில் போலீஸ் மா அதிபர் அறிவித்திருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.